மக்களை, இது வெறும் வீடியோ இல்லை, இது களம். நாம் தமிழர் கட்சி, சீமான் கட்சி ஆட்சிக்கு வராத முன்னாடியே ஏரி உடைத்து ஊரில் மழை நீர் போனதுக்கு ஏரிகள் சீரமைப்பு பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய சாதனை தான் சொல்ல முடியும். ஏன்னா எந்த கட்சியும் வரல, இந்த ஏரி உடஞ்சி ஊருக்குள்ளே மழை நீர் பூந்ததுக்கு எந்த கட்சியும் வரல. ஆனால் இவங்க செய்கிறாங்கன்னா அது மாற்றத்துக்குண்டான அரசியல், வருங்கால பிள்ளைகளுக்குண்டான அரசியல். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு விலை போகாதவர் சீமான். தமிழர்களை அடமான வைக்கல, தனிச்சு தான் நிற்கிறாரு. 15 வருஷமாக மக்களோடு கூட்டணி. ஆனால் வேற திருட்டு பையனுங்க பெட்டிக்காக கூட்டணி. அரசியலுக்கு வர்றதையே எவன் கூட எங்கே போய் கூட்டணி வைப்போம், காசு வாங்கலாம் தான். ஆனால் செந்தமிழ் சீமான் அப்படி கிடையாது, தனிச்சு தான் 15 வருஷம்.